பன்புணர்வுகள் நடந்து கொண்டு தான் இருக்குது பெண்களுக்கு எதிரான பாலியல் கொடுமைகள் இது எப்படி பார்த்தாலும் இது சைத்து கொள்ள முடியல இது தொடர்ச்சியா நடக்குது ரொம்ப வலியா இருக்கு எப்படின்னா ஆறு ஏழு வயசு குழந்த இந்த ஹாசினியே ஒருத்தர் பன்புணர்வு செய்து கொலை பண்ணிடுறாரு எரிச்சு கொண்டுடுறாரு முப்பது நாளா திருப்பி வரார் திருப்பி வந்து பெற்ற தாயே கொண்டு நீதிமன்றம் அவருக்கு தண்டனை தண்டனைக்கு விடுதலை செஞ்சிருக்கு இந்த மாதிரி இதெல்லாம் பார்க்கும்போது இந்த மாதிரி குற்றங்கள் வந்து இது வந்து ஒரு பெரிய சாதாரணமாயிருக்கு இதெல்லாம் ஒரு பெரிய இது இல்லை அப்படின்னு ஆயிருக்கு எப்படி பார்த்தாலும் இந்த சமூகம் வந்து வாழ்வதற்கு வாய்ப்பற்ற ஒரு நரகமாயிருச்சுங்கிறதான் ஒரு கொடுமையானது ஆயிருச்சுன்னு நினைக்கிறேன் ஒரு செயல் இந்த மாதிரி எல்லாம் பார்க்கும்போது ஒரு செயல் எதனால் வருதுன்னா சிந்தனையின் வெளிப்பாடு தான் செயல் சிந்தனை எதிலிருந்து வருது அது சமூகத்தின் விளைச்சல் தான் சிந்தனை சமூகமே கடு நிறைந்த போதை எங்கு பார்த்தாலும் போதை அந்த இடத்தை நீங்கள் பாருங்கள் எங்கள் பிள்ளைகள் போய் சண்டை போட்டுருக்காங்க அந்த இடம நீ ரொம்ப நாளா அங்கே சரக்கு இருபத்தி நாலு மணி நேரம் வித்துக்கிட்டு இருக்கிற ஒரு இடமா இருக்கு அந்த இடம் அந்த சுற்றம் நடந்த இடம் கெட்டால் பையமாக இருக்குது படிக்க போன பொண்ணு முதலாம் ஆண்டு போயிருக்கு பதினெட்டு வயது பூர்த்தி ஆகலை அது ஒரு பையனோட போய் இரவு பதினோரு மணிக்கு மேலே அது ஒரு தனியாக ஒரு இடத்துல போய் அவங்க சந்திக்க போயிருக்காங்க அந்த இடத்துல இவங்க அங்கே உட்காந்து தண்ணி அடிச்சுட்டு இருந்துருக்காங்க இந்த முறையற்று விற்றுக்கிட்டு இருந்த இடம் அது அந்த இடத்துல போய் இவங்க குடிச்சுட்டு இருந்த இடத்துல இவங்க பார்த்துட்டு அளவு கிடந்த போதையில் இந்த மாதிரி சிதைச்சி வச்சுட்டு போயிட்டாங்க காவல்துறை சொல்கிறது சுட்டு பிடிச்சோன்ட்டு சுட்டு கொண்டாங்கிற மாதிரி சுட்டு பிடிச்ச என்ன விசாரிக்கிறது அவங்க போய் என்ன கேட்குறதுக்கு இருக்குது இப்போ விசாரித்து என்ன நடந்திருக்கேன்னு சொன்னால் தான் நமக்கு தெரிய வரும் இதுக்கு மேலே காவல்துறை என்ன சொல்கிறது அந்த சம்பவத்தில் ஈடுபட்ட அவங்க மட்டும் இல்லை பேசியிருக்கேன் நான் கேட்டுக்கிட்டு இருக்கேன் நீங்கள் நம்ம எல்லாருமே இது வைக்க தலை வேண்டிய ஒரு சமூகம் ஆயிடுச்சு இப்போ எப்படி இதை பார்க்கும்போது நம்ம பிள்ளைகள பெற்றோர்கள் வந்து கல்லூரிக்கு படிக்க அனுப்புவாங்க என்ன நம்பிக்கை வரும் எப்படி ஒரு பாதுகாப்பற்ற சூழலில் நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கோமாங்கிற ஒரு நடுக்கம் வரும்ல அவர் மதுரையிலேருந்து அனுப்பி இருக்காரு இல்லையா ஒன்றும் மதுரையிலேருந்து வந்தார் அவங்க மனநிலையை தான் யோசிச்சு பார்க்குறேன் இது எப்படி இருக்கும் எத்தனையோ அந்த கல்லூரிக்கு பிள்ளைகளை அனுப்பினா பெற்றோர்கள் மனநிலை என்ன அதெல்லாம் யோசிக்கும் போது ரொம்ப சங்கடமாக இருக்குது கடும் சட்டங்களை வைத்து இதை தடுத்து தடுக்கப்படுது கடும் சட்டங்கள் இதுக்கு இருக்குதுன்னு தெரிஞ்சால் தான் இந்த மாதிரி குற்றங்கள் நடாது எல்லாம் தொடர்ச்சியா நடக்குது பாருங்க அங்கங்கே இங்கே களிப்பட்டுகிட்டே இருக்குது இதே தான் பொள்ளாச்சியில் நடந்தது இதே தான் அண்ணா பல்கலைக்கழக வளாகத்துக்குள்ளேயும் நடந்தது அதெல்லாம் என்ன நடவடிக்கை ஒன்றும் இல்லையே அது சரி பார்ப்போம் இது விமர்சனம் இல்ல நான் சொல்றது விமர்சனம் அவங்க பேசுறதெல்லாம் ஒரு பொது மனிதனா அதிமுக இல்ல இல்ல இந்த நானும் ஒரு கட்சியை வழி நடத்துறவனா இல்ல ஒரு மகனா பாருங்க பொதுவா இந்த துரோகத்தை பத்தி பேசுறது சமூக நீதி பேசுறது சுயமரியாதை பேசுறது இதையெல்லாம் பேசுறதுக்கு இவங்களை யாருக்காவது தகுதி இருக்காங்க நீங்க யாராவது சொல்லுங்க யாராவது நீங்களே சொல்லுங்க சிரிக்கிறீங்க மேல பறந்து போன விண்ணூர்தியை பார்த்து கும்பிட்டு மரியாதையில வருதா பேசிருக்க மாட்டேன் நான் தான் திராவிடத்தின் உண்மையான வாரிசு பெரிய பெருமா வர்றதா இவங்க கதை விட்டுக்கிட்டு இருக்கிறத ஆரியத்தை எதிர்க்க வந்ததே திராவிடம் தமிழன்னு இருந்தா நாங்க தமிழர்னு வச்சா பார்ப்பன நானும் தமிழர்னு உள்ள வந்துருவானே அப்படின்னு தான் அதில் ஐயா ராமசாமியிலேருந்து ஐயா வீரமணி வர கதை விட்டு அதே கருத்து தான் இன்னைக்கு வரைக்கும் சொல்கிறாங்க அதானே சொல்கிறாங்க அப்போ திராவிடம்னு இருக்கும்போது ஆரிய பெண் பார்ப்பன பெண் ஜெயலலிதா அப்படி தலைமையேற்று வந்துச்சு எப்படி உள்ள வந்துச்சு முப்பது ஆண்டுகள் தலைவராக இருந்துச்சு இருபது ஆண்டுகளே அமைச்சராகவே இருந்தது எல்லாரும் அவங்க ஆரியத்தின் காலில் விழுந்து தான் வாங்கினீங்க நீங்களே ஒரு இதை கொடுத்து செங்கோலை கொடுத்து சமூக நீதியாத்த வீராங்கனை போய் எடுத்துக்கிட்டீங்க என்ன கதை விடுறீங்க ஆரியத்தின் முன்பு திராவிடம் மண்டிட்டுச்சு மண்டிட்டா கூட பரவாயில்ல குப்பரை விழுந்து கும்பிட்டுருச்சு இதெல்லாம் சுயமரியாதை பேசிட்டு இருக்கிறீங்க இதான் தன்மானமா இதான் தமிழ் இனத்தின் தலை நிமிர்வா செல்ஃப் ரெஸ்பெக்ட் மூமெண்ட் இதுதான கார் டயரை விழுந்து கும்பிடுறது ஒருத்தராவது அந்த அம்மாவுக்கு முன்னாடி நின்று ஆ சொல்லுங்கம்மா அப்படி பேசுனது ரெண்டு பேர் இருப்பாங்க ஒன்று எங்கள் மாமா காரிமுத்து இன்னொரு மாமா திருநாக்கரசு வேற யாராவது சொல்லுங்க யாராவது ஏன்னா ஐயா பொன்னையின் மாதிரி யாராவது ரெண்டு பேர் இருப்பாங்க மூத்த எல்லாம் இப்படித்தான் அதையும் தான் சொல்லி திமுகவா அதிமுகவோ சுயமரியாதை பத்தி பேச இருக்காது அதையும் தானே பேசின மேடையில நீங்க அத கேட்கலையே ஏன்னா பெட்டி இவங்க கொடுத்துட்டாங்க அவங்க தரல அதனால தானே இதுக்கு வழக்கம் அது உண்மையே பேசணும் சமூக நீதினா பேச சமூக நீதி நீங்க பத்து புள்ளி அஞ்சு வன்னீர் கொடுத்தீங்கல்ல எங்க ஐயாவே எண்ணி கொடுங்கிறாரு நீ எப்படி பத்து புள்ளி அஞ்சு கொடுத்தீங்க சட்டம் ஆகியிருக்க செயல்பாட்டுக்கு வந்திருக்க இப்ப வண்ணி என்ன எனக்கு பத்து புள்ளி அஞ்சு வருதா சும்மா வாய் வார்த்தையில ஓட்டுக்காக சொல்லிட்டு போறதா எத்தனை காலத்துக்கு பிரியா மாத்துறது எண்ணி கொடுங்க சரி என்றீங்க எண்ணும் போது எங்களுக்கு பதினஞ்சு உள்காடு வந்துருச்சு அப்ப என்ன பண்றது ஏற்கனவே பாதிக்கப்பட்டிருக்க நான் திடீர்னு எடுத்து அறந்தது இருக்கு உள் மூணு ஒரு கொடுத்துட்டு ஃபர்ஸ்ட் ப்ரிப்பரன்ஸ் ஒரு கையெழுத்து போட்டு விட்டீங்க முன்னுரிமைன்னு அப்ப அவங்களுக்கு போக எனக்கு மிச்சம் ஒரு கல்லூரியில ஒரு பல்கலை கழகத்துல அஞ்சு பேராசிரியர்னா எஸ் சி ஏ எஸ் ஏன்னு வருது எ சி எஸ் சி அர்விந்ததியர் எஸ் சி அருந்ததியர் எஸ் அறிந்தியர் நாலு போக ஒன்னு இருக்கு அது இருக்கா பரையறி எனக்கா தேவைந்திரு நானுங்க யாருக்கு ஒரு சீட்ல நாங்க அப்ப முன்னுரிமைங்கும் போது அது அவருக்கு போக மிச்சம்னு வருது அப்ப சாப்பாடு என்னது அவர் சாப்பிட்டு மிச்ச வச்ச கஞ்சி மிச்ச கஞ்சி தான் எனக்குன்னு வந்துருது அப்ப நான் பாதிக்கப்பட்டதுல்ல விளங்க அப்ப பாதிப்புக்கு ஆளா இருக்கிற நான் சொல்றேன் நீ எண்ணி கூட எடுத்து கொடுக்காத அளந்து கூட அள்ளி கொடுக்காதேங்கிறேன் திருப்பி திருப்பி வாய் வார்த்தையா ஓட்டு வரும்போது தேர்வு வரும்போது வன்னியர் ஓட்டுக்க பத்து புள்ளி அஞ்சு போயிட்டீங்க சட்ட வரைவு வந்திருக்கா சட்டப்படி இதை செயலாக்கம் இருக்கா பத்து புள்ளி அஞ்சு படையாச்சு நான் பயன்படுத்துறேனா இல்ல இல்ல அப்ப எல்லாமே ஏமாற்றா இருந்தா எப்படி அப்ப சமூக நீதி ஏன் ஏ சாதி வாரி கணக்கெடுப்பு உடனே தவிர கர்நாடக மாநிலத்துக்கு இதே காங்கிரஸ் கரைச்சி தரமையை எடுக்கிறாரு இல்லையா இதே அந்த தெலுங்கானால உங்க உங்க காங்கிரஸ் தானே முதலமைச்சர் தானே அவர் எடுக்கிறாரா இல்லையா நிதிஷ்குமார் உங்ககிட்ட கேட்டால மத்திய அரசு எடுக்கணும் அவனுக்கு மத்திய அரசு இல்லை எதையாவது கடத்தி கடத்தி விடுறது சொல்லிட்டு மாநில உரிமை இங்கே பேசிக்கிறது சிபிஐ விசாரணை கேட்டுக்கிறது அப்ப ஓம் போலீஸ் என்ன ஓம் போலீஸ் என்ன ஓம் போலீஸ் சரியில்லைப்ப அப்ப உங்ககிட்ட இருக்க போலீஸே சரியில்லை அப்ப நீங்க பதவி விலகணும் என் போலீஸ் சரியில்லைங்க என் நிர்வாகம் அப்படி அப்படித்தானே தோல்வியை ஒத்துக்குறீங்க இப்போ என் காவல்துறைக்கு என்ன குறை என்ன குறை எதுக்கு சிபிஐ விசாரணை சிபிஐ எப்படி இருக்கு சிபிஐ அதிகாரிகளுக்கு நாலு நாள் மூளை அதுல இல்ல நாடுறதுல தேவையற்ற வேலையை செய்து பிஜேபி எந்த வேலை இல்லைன்னா மக்களை ஹிட்லர் தான் மக்களை எப்பவுமே பதட்டமா வச்சிரு அப்பதான் நம்ம என்ன தவறு செஞ்சாலும் அவன் கவனத்துக்கு போகாதுன்ட்டு சிஏ ஏன்னு ஒன்று கொண்டு வந்துச்சு ஒரு ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் அதுலேயே காலத்தை வந்துச்சு இப்ப இந்த சிறப்பு வாக்காளர் அது என்ன சொல்லுது அது எதையாவது பாருங்க நாங்க கேட்கிற ஆவணங்களை எல்லாம் கொடுத்தா தான் வாக்கு எங்க ஆத்தால போய் என்ன ஆவணம் கொடுப்பேன் இப்ப இருக்கிற நேரத்துல இந்த ரெண்டு மாசத்துல தேர்தலை வச்சிட்டு என்ன போய் கொடுப்பீங்க நீங்க வேண்டி கொடுப்பீங்களா அது பிரச்சரிக்கல அந்த ஆவணங்கள்லாம் அதை கொண்டா இதை கொண்டாரு இருக்கிற என்ன ஏற்கனவே இறந்தவன்லாம் இந்த இதில் இருக்கான் இறந்து போனவங்க இந்த வாக்காளர் பட்டியலில் பேர் இருக்குன்னா அதை நீக்குங்க கண்டு வந்து நீக்குங்க எவ்வளவு காலமாக இருக்குது இப்போ தான் அது வர்ற நாங்கள்லாம் பல முறை தேர்தல் ஆணையத்துக்கு போக ஆரம்பித்தோம் ஒருத்தர் ரெண்டு இடத்துல வாக்குரிமை வச்சுருக்காரு அதையெல்லாம் நீங்கள் முதல்ல கண்டு நீக்கியிருக்கணும் இவ்வளோ காலம் நீக்கியிருக்கணும் சரி இல்லை நீக்கிறீங்க அது செய்யுங்க சரி அதுக்காக ஒவ்வொரு வாக்காளரும் நாங்கள் கேட்குற புதிய ஆவணங்களை கொண்டு வாங்க அது எங்கே போய் கொண்டு வருவான் இதே வேலையா கொண்டு வந்து கொடுக்க நீக்கி விட்டுவேன் ஓ நோக்க என்ன அங்கே பல லட்சம் பேர் வெளியேறியிருக்கான் எழுபது லட்சம் பேர்கிட்ட நாற்பத்தி நாலு லட்சங்கிறான் எழுபது லட்சங்கிறான் ராகுலே அறுபது லட்சம் பேருன்றான் அங்கே இருந்து எல்லாரையும் தூக்கிட்டான்றான் இப்போ அவனெல்லாம் இங்கே வந்து இறங்கியிருக்கான் அந்த பீகாரின்னு கூட வாக்கு கொடுக்கணும் நீங்கள் ஆறரை லட்சம் பேர்னு சொல்றீங்க அது எனக்கு பையன் என்ன மூணு தொகுதி என்னோட தொகுதியில் மூணு தொகுதி அவன் ஆறரை லட்சம்னா அப்புறம் கடைசியாக அது பீகார் இன்னொரு பீகார் ஆயிரும் ஏற்கனவே பூரா இந்திக்காரன் எங்கே பார்த்தாலும் இந்திக்காரா இருக்கான் இந்த விண்ணுறுதி நிலையத்திற்கெல்லாம் நம்ம ஆபீசர் இருக்கானா அதிகாரி இருக்கா அப்புறம் அவர் சொல்றது நான் சொல்றேன் அந்த நான் சொன்ன அதே கருத்தை தான் அவர் இந்த அஜித் தம்பி வலியுறுத்துவார் அது என்னன்னா இந்த மாதிரி இந்த முறையே தவறுன்ற அவர் வந்தாருன்னா போன மக்கள் மேலேயும் கொடுத்துருக்கு இல்லை இந்த மாதிரி கலாச்சாரமே தப்பு தானே இது அதை தான் அவர் சாடுற இதெல்லாம் இந்த முறையே தப்பு அதான் திரும்ப திரும்ப நான் சொல்கிறேன் அமெரிக்கா மாதிரி வந்துடுங்க ஒரு உராக போய் பேசுகிற முறையை விடுங்க ஒரு இடத்த கொடுங்க திருச்சின்னா ஒரு மாநகரில் எங்களுக்கு ஒரு இடம் தாங்க இவ்வளோ ஊடகம் வந்துடுச்சு நவீன அறிவியல் வந்துருச்சு நாங்கள் பேசுகிறோம் எனக்கு ஒரு அரை மணி நேரம் கொடுங்க ஐயா ஸ்டாலின் ஒரு அரை மணி நேரம் ஐயா எடப்பாடி தம்பி விஜய்க்கு ஐயா அன்புமணிக்கு அண்ணன் திருமாவளவங்களுக்கு தலைவர்களுக்கு ஆளுக்கு கொஞ்சம் கொஞ்சம் நேரம் கொடுத்துருங்க அவங்க பேசட்டும் கொண்டு போங்க யார் பேசுறது சரியா இருக்கோ ஓட்டு போட்டு போட்டும் இவ்வளவு தானே இது ஒரு அநாரியமான கலாச்சாரமா தான் இருக்குது அதை உழிக்கணும் அமெரிக்கா எல்லாம் மற்ற நாடுகள்லாம் அப்படி இல்லை ஐரோப்பிய நாடுகள்லாம் அப்படி இல்லை ஆமாம் அது அவங்க அமைச்சர் மேல அவங்க வழக்கு பதிவாங்கன்னு நீங்க எப்படி எதிர் பதிவிங்க இதெல்லாமா

ஒரு தன்மானமிக்க இதை ஏற்பான் ஒரு கடல் பரப்புக்குள்ளே பன்னெண்டு நாட்டிக்கல் மைல் தான் ஒரு நாடு ஆதிக்கம் செலுத்தணும்னு ச கொண்டு வந்திருக்கான் சட்ட ஒரு வரைவு கொண்டு வந்திருக்கான் ஆனால் இலங்கை வந்து மொத்த கடல் பரப்பும் தன்னுது போல் அது பாருங்க நம்ம மாடுகளை கைது பண்ணிக்கிட்டு சேட்டை பண்ணிக்கிட்டே இருக்குது அவன் என்ன கற்பிக்கிறான் தமிழன் திருடன் ஏங்க ஏன் எல்லையில் வந்து மீனை திருடிட்டு போகிறான்னு அவன் கட்டுறான் சந்திரபாபு நாயுடு என்ன செய்கிறாரு தமிழை சம்மரக்கட்டையை வெட்ட வர்றான் கடத்த வர்றான்னு எங்களை திருட்டு போட்டம் கட்டி சுட்டு போடுறாரு இவர் என்ன பண்ணுறாரு ஒரிசால என்ன சொல்கிறாரு உங்க கார்த்திகை பாண்டியன் உங்கள் தமிழன்ட்ட நாட்டை கொடுக்க போறீங்களா தமிழன்ட்ட அதிகாரத்தை கொடுக்க போறீங்களா இங்கே பூரி ஜெகநாதர் கோயில் உண்டியில் சாவியும் இருக்கு டமிழன்ட்டேங்கிறவ நீங்கள் மானம் கட்டு போய் ஓட்ட போடுவீங்க நான் என்ன கேட்குறேன் இது நீங்கள் வீர திருமகன் நீங்க நாட்டின் பெரிய தலைவர் மதிப்புமிக்க தலைவர் இந்த ஊரில் வந்து ஒரு தடவை சொல்லுங்க இங்க வந்து நின்று சொல்லுங்க அதையே தமிழர்கள் பீகாரியரை ரொம்ப துன்புறுத்தீங்க நீங்க இன்னொரு ஒரு தடவை பேசுங்கன்ற அங்க போய் அந்த தேர்தலுக்கு போனா அங்க பேசுறது பஞ்சாபுக்கு போனா பஞ்சாப் இடத்தவன எவரையும் உள்ள விடாதீங்க அங்கே பீகாரியா பகாரியாங்கிறது இங்க வந்து எங்களை இந்தியன் எப்படி இருக்கு ஏன்னா மானம் கட்டு போயிட்டேன்ல சரி கார்த்திகே பாண்டி எங்கால நீ எப்படா நீ வந்து நீ இப்படி சொல்லுவ என் தமிழ நின்று எதோ கோவப்பட்டு ஓட்டுப்பட முட்டியில சொல்லுங்க நீ கர்நாடகா மாறி மாறி காரதி காங்கிரசும் தானே ஆளுறீங்க எங்களுக்கு உரிய நீரை பெற்றுத்தரலைன்னு கோவச்சுக்கிட்டு காங்கிரஸ் பிஜேபி ஓட்டுப்பட மாட்டியில இந்த கச்சத்தீவை எடுத்து கொடுத்தாவேன் நீயாவது மீட்டு கொடுக்கல ஏன்னு கேட்டீங்களா லட்சக்கணக்கான இன மக்களை கொண்டு குவிக்கிறதுக்கு ஏன் கூட நீ உதவன காங்கிரஸை கேட்டீங்களா அதை கேட்டில என்னங்க மானங்கட்ட ஒரு மந்தை கூட்டமா மாறிட்டான் தமிழா அதனால அவன்

இலவசம் பெற வேண்டிய ஏழ்மை வறுமலை இல்லாத என் மக்களின் வாழ்க்கை உயர்த்தணும் இலவசத்தை ஒழிக்கணும் அது கையேந்திர தன்மான இழப்பு தமிழ் இன நினைக்கிறோம் அவமதிப்பு நினைக்கிறேன் திராவிடர்கள் என்று தங்களை நினைக்கிற ஒரு கூட்டம் இல்லை நாங்கள் ஐம்பதனாயிரம் அறுபதனாயிரம் ஆண்டுகளுக்கு மூத்த ஒரு மூத்த பெருத்த தேசியனா நாங்கள் தமிழர்கள் பிறப்பிலிருந்து இறப்பும் வரை நாங்கள் தமிழர்கள் பெருமை மிக்க ஒரு பேரினத்தின் மக்கள் அப்படின்னு நினைக்கிற ஒரு கூட்டம் இருக்கு அவன் இருமொழி கொள்கையில் இருக்கான் அவன் இந்தி எந்த மும்மொழி கொள்கை இருக்கான் எங்களுக்கு கொள்கை மொழி ஒரே மொழி தமிழ் விரும்பினால் எம் கற்போம் இது எங்கள் நிலைப்பாடு இப்படி ஒரு கோட்பாட்டு போர் இருக்கு பாருங்க இதுதான் இங்கே நடக்குது இந்த கட்சி இந்த கட்சியோட போட்டி அந்த கட்சியோட போட்டி கிடையாது புரியுது நினைக்கிறேன் இப்போ எல்லாமே நீங்கள் நீங்க நான் நாங்க வந்து இந்த கோயில இது அடையாளமா வச்சிருக்காங்க இப்ப எங்க ஆட்சி நாங்க என்ன சொல்றோம் எடுத்துருவோம் எடுத்துட்டு எங்களுக்கு அடையாளம்ங்கிறது கல்லணை அவ கட்டினமை பெருவுடையார் கோயில் அதை கட்டினமே இந்த இடத்தை எடுத்துட்டு கெம்ப கவுடாவுக்கு எப்படி அவன் பேர் வச்சு வச்சிருக்கானோ கர்நாடகாவில் மராட்டி மண் சிவாஜி பேர் வச்சு எப்படி அவன் செல வச்சிருக்கானோ அப்படி இதை எடுத்துட்டு கல்லணை அல்லது பெருவுடையார் கோயில வச்சு அங்கே என் பாட்ட ராஜராஜ சோழன் அல்லது கரிகால் சோழன் சிலையை வச்சு விண்ணூர் நிலையத்துக்கு பேர வைப்போம் இது தமிழ் தேசியம் இது எல்லாம் வைப்பான் பூரா இந்தியில இருக்குதுல்ல எல்லா இடத்துலையும் இந்தியில இருக்கு கேட்டா இந்திக்காரன் காரன் நான் டெல்லிக்கு வரேன் மும்பைக்கு வரேன் என் வசதிக்கு என் மொழியில் இல்லையே அது ஏன் இதை திராவிடம் கேட்க மாட்டான் தமிழ் தேசியம் கேட்கும் போர் புரிதா இந்த சிக்கல் புரிதா என்னன்னு இதுதான் இங்க போட்டி ஓட்டுக்கு காசு கிடையாது ஒத்து ரூபா கிடையாது வாக்கு மதிப்புமிக்க உரிமை விற்பனைக்கு கிடையாது வாக்குக்கு காசு கொடுத்து வாங்குறவன் மக்களுக்கு சேவை செய்ய மாட்டான் இந்த அடிப்படையில் இருந்து பிரியனோ நாங்கள் எந்த கட்சி நீங்க போட்டு இந்த கட்சி எந்த கட்சி தேர்தலா ஓட்டு காசு கொடுக்காம நிக்கும்னு சொல்லு நான் வச்சிருக்க முப்பத்தாறு லட்சம் ஓட்டு ஒரு ரூபா காசு கொடுக்காம பெற்ற ஓட்டு இந்த கட்சியில ஏதாவது ஒண்ணு சொல்ல சொல்லு நீங்க சொல்லுங்க யாராவது கேட்டு சொல்லுங்க இருந்தோ இந்த இந்த நீங்க பாக்கணுமே இல்லையா எந்த கட்சிக்கு எந்த கட்சிக்கும் போட்டி நீங்க இருபது வருஷம் நானே தேர்தல் அரசியலுக்கு வந்து பத்து வருஷம் தான் ஆகுது நீங்க திருப்பி இருபது வருஷம் ஏன் அவ்வளவு வெறுப்பு இருக்கு என் மேல உங்களுக்கு நான் ஜெயிக்கல என்ன உங்களுக்கு பிரச்சனை ஜெயிக்கல பிரச்சனை ஜெயிக்க முடியலையே அப்படின்னு நீங்க என்ன ஓட்டு போட்டீங்களா போட்டீங்களா அப்புறம் எங்க எழுதி கேட்கறீங்க போட்டு கேளுங்க ஜெயிப்பேன் எங்களுக்கு என்ன தகராறு வாக்கிய தகராறு அண்ணன் தம்பி தகராறு கருத்தையெல்லாம் அண்ணன் ஒரு அவங்க ஒரு கட்சி வச்சுக்கிறாங்க நாங்கள் ஒரு கட்சிக்கோம் அவங்க ஒரு திராவிட கோட்பாடு நாங்கள் தமிழ் தேசிய கோட்பாடு அதுல அண்ணன் தம்பி உறவு வேற இது வேற இப்ப இப்ப வந்து தமிழிசை அம்மா இங்க இருக்கும் போது ஐயா ஆனந்த காங்கிரஸ் இல்லையா சொல்லுங்க ஐயா இவி கே இங்கே இருக்கும் போது சுலோசனா சம்பத்தம் ஐயா தி மதிமுக இல்லையா கருத்து வேற அண்ணன் தம்பி உறவு வேற போட்டு குழப்பிக்காதையா புரியுதா மனித நாகரிகற்ற ஒரு இனமா தமிழன் வந்துடக்கூடாது புரியுதா இது மனித மாண்பு அண்ணம் உடம்பு முடியாம இருக்காருன்னா மருத்துவமனையில் பாக்குறது தம்பியோட கடமை அது வேற நான் எங்க அப்பா இறந்ததுக்கு முதல்ல அழை அழைச்சி பேசினாரு நான் அம்மா மாறி அம்மா மாறி மறந்தது ஊருக்கு போய் துக்க விசாரிச்சாய் அதெல்லாம் நீங்க போயிட்டு இந்த இருக்கிற கொஞ்ச நஞ்ச நாகரிகம் கொலை செஞ்சிடாதீங்க வேற நல்லது